வணக்கம், நான் உங்கள் CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season seven day seventy four Bigg Boss கொஞ்சம் எமோஷ்னலாக போச்சுங்க. நேற்று டோமக்ஸ் மாற்றங்கள் அந்த எபிசோட கண்டினியூட்டி இன்னைக்கு நடந்தது. ஸோ அதில் வந்து யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லிட்டு எல்லாரும் மூணு பேரை சொல்லணும். அதில் வந்து மூணு பேர் நல்லா பண்ணாதது பார்த்தீங்கன்னா அனன்யா, அது சுரேஷ், மணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிபி கான்டெஸ்ட் இன்னொன்று வச்சுருந்தாங்க, டான்ஸ் காம்படிஷன். ஸோ ஒரே பாட்டுக்கு ரெண்டு பேரும் மாற்றி ஆடணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணது அர்ச்சனா, அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து வின் பண்ணது ஃபினாலேக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்து கிடைச்சது பார்த்தீங்கன்னா நிக்சன், அர்ச்சனா, அதுக்கப்புறம் தினேஷ். பட் ஆல்ரெடி ஃபினாலே தடுக்கப்பட்டதுனால அர்ச்சனா வந்து அந்த வாய்ப்பை வந்து பூர்ணிமாக்கு கொடுத்துட்டாங்க. போயிட்டு இருந்த பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுச்சுங்க. சடனாக பார்த்தீங்கன்னா மிட் வீக் எவிக்ஷன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அதுக்கு அந்த ஆறு பேர் செலக்ட் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு, நிக்சன், கூல் சுரேஷ், அர்ச்சனா, அனன்யா இவங்கெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. அதில் வந்து பசில் அடுக்கிற மாதிரி ஒரு பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மேக்னெட் பசிலை வந்து ஃபேஸ் மாதிரி வைப்பாங்க. அதில் யாரோட ஃபேஸ் வந்து கனெக்ட் ஆகலையோ அவங்க வெளியில போகணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிக்சன், விஷ்ணு இவங்கெல்லாம் சேவ் ஆயிட்டாங்க. கூல் சுரேஷ்லாம் சேவ் ஆயிட்டாங்க. லாஸ்ட்டாக அர்ச்சனாவும் அனன்யாவும் இருந்தாங்க. கடைசியாக அனன்யாவோட ஃபேஸ் வரல, ரொம்ப எமோஷ்னலாக அழுதுட்டு வெளில போனாங்க. அவங்க மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்த பிக் பாஸ்க்கு நன்றி தெரிவிச்சுட்டு வெளில போனாங்க. இன்னைக்கு கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்ததுங்க. I think இனிமே பார்த்தீங்கன்னா நிறைய எமோஷ்னலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பிக் பாஸ்லேருந்து போயிட்டே இருப்பாங்க. Because seventy four days ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஃபியூ வீக்ஸாக இருக்குது. அதனால நிறைய எவிக்ஷன் நம்ம எதிர்பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன்.